சொந்த காசுல சூனியம் வைக்கிறது எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த வீடியோ முழுசா பாருங்க, அப்படியே நம்மள ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்துல இருக்கிற பிளாக் தண்டருங்கிற தீம் பார்க்குக்கு ரொம்ப ஹாப்பியா உள்ள போனேங்க. கூடவே நம்ம திருப்பூர் மோகனோட பையன் வீவ்ஸ் ஆஃப் ரித்திக் தம்பியும் என்னுடைய பிள்ளைகளும் வந்ததுனால ரொம்ப ஹாப்பியா உள்ள போய் நான் எல்லாம் என்ஜாய் பண்ணேன். நம்ம பிள்ளைகளை பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறதை விட இதுல தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாவ போல இருக்கு. ஒவ்வொரு ரைடுமே ஓடி ஓடி போய் விளையாடினாவ. நிறைய வாட்டர் ரைடு தான் இருந்துச்சு. நிறைய வாட்டர் ரைடை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நானும் உள்ள வந்தது. இது ஆரம்பிச்சு பல வருஷம் ஆனாலும் நான் இப்பதான் எனக்கு இங்க உள்ள போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. உள்ளேயே ஃபுட் இருக்கிறதுனால நம்ம அப்பப்போ பசிக்க பசிக்க நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 40 வயசுக்கு மேல ஒரு சில ரிஸ்கான ரைடு எல்லாம் நம்ம போறதை அவாய்ட் பண்ணிருக்கணும். ஆனா அந்த அறிவு இல்லாம இன்னும் நான் என்னை சின்ன பிள்ளையாவே நினைச்சுக்கிட்டு எல்லா வாட்டர் ரைட்லயும் ஏறி ஏறி இறங்கினேன். அங்கதான் வந்தது எனக்கு சனி. நம்ம பிள்ளைகளை சில ரிஸ்கான வாட்டர் ரைட்ல தனியா அனுப்பக்கூடாதுன்னு கூடவே நானும் போறேன்னு அடம்பிடிச்சு போனேன்.
நாங்கெல்லாம் யாரடா? என்னடா?
அதுல ஒரு வாட்டர் ஸ்லைடுல பின்னாடி உட்கார்ந்துருந்து நான் போயிட்டு இருந்தேன்னா அவங்க சரியா மெயின்டைன் பண்ணலையா இல்லைன்னா அது டிசைனே அப்படித்தானேன்னு தெரியல. ஒரு பம்ப்ல ஏறி இறங்கும் போது என்னுடைய இடுப்புல டப்புன்னு ஒரு அடி அடிச்சுது. அதுக்கப்புறம் வந்த வலியை நான் சொல்லி முடியாது என்னால. அந்த நேரத்துல ஹாப்பியா இருந்தாலும் வலியை பெருசா கண்டுக்காட்டாலும் வீட்டுல வந்ததுல இருந்து வலிக்க தான் ஆரம்பிச்சுட்டு பிளாக் தண்டருக்கு போயிட்டு வந்து ரொம்ப நாள் ஆனாலும் நான் இன்னுமே என்னால மறக்க முடியாத அளவுக்கு வச்சிட்டு இருக்கிறது அந்த வலி தான் எனக்கு.